ராஜாங்க அமைச்சர்களான பிரேமலால் ஜெயசேகர மற்றும் இந்திக அனுருத்த மற்றும் மொஹான் பிரியதாச டி சில்வா மற்றும் ஸ்ரீபால கமலத் ஆகியோர் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் பதவிகளிலிருந்து உத்தியோகபூர்வமாக நீக்கப்பட்டுள்ளனர். இலங்கை அரசியலமைப்பின் நாற்பத்தி ஏழு மூன்று ஏ பிரிவின் மூலம் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தின் கீழ் என்ற முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை விடைத்தாள் மதிப்பீட்டாளர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. இதற்கான விண்ணப்பங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பதாம் மாதம் நான்காம் திகதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பதாம் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி வரையில் விண்ணப்பிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இணையத்தின் ஊடாக மதிப்பீட்டாளருக்காக இதற்காக விண்ணப்பிக்க முடியும். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பல்வேறு விதத்தில் தமது தேர்தல் கொள்கைகளை முன்வைத்த போதிலும் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும் வகையில் அவர்களது தேர்தல் விஞ்ஞாபனங்களில் எதுவும் குறிப்பிடப்படவில்லை என சர்வஜன அதிகாரத்தின் ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீர கூறியுள்ளார். திலித் கமக கூட்டத்தொடரின் கீழ் கொஸ்பேவ பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அங்கு தொடர்ந்து கருத்து தெரிவித்த திலித் ஜெயவீர, தற்போது இருக்கும் நாலு ஐந்து பேரும் தேர்தல் விஞ்ஞாபனம் என்ற பெயரில் புத்தகங்களை வெளியிட்டுள்ளனர். நிறங்களில் அச்சிடப்பட்டுள்ளது. அதில் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு வாக்கியம் கூட இல்லை. இவர்கள் ஒரு பழக்கமான புத்தகங்களை அச்சிட்டு விநியோகிக்கும் உங்களை ஏமாற்றி அவர்களுடைய தொழிலை தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றார்கள். போராட்டத்தின் பின்னர் அனைவரும் ஓடிவிட்டதால் தான் வந்ததாக கூறி எமது ஜனாதிபதி கேஸ் விலையை நான்கு மடங்கு உயர்த்தினார் என குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் ஏனைய வேட்பாளருக்காக பிரச்சாரம் செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தேசிய தேர்தல் ஆணைக்குழு தெளிவுபடுத்தியுள்ளது. தேர்தல் ஆணையாளர் சமன் ரத்நாயக்க ஊடகங்களுக்கு வெளியிட்ட கருத்தில் இவ்வாறான செயற்பாடுகள் சட்டத்துக்கு புறம்பானது மட்டுமின்றி நெறிமுறையற்ற செயல்களாகவே இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். இந்த வேட்பாளர்கள் என்ன செய்கின்றார் என்பதை பொதுமக்கள் அறிந்திருக்கின்றார்கள். எனவே பொதுமக்கள் தங்களாகவே முடிவு செய்ய வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். பொதுத்துறையில் சம்பள திருத்தம் தொடர்பாக அரசாங்கத்தின் அண்மைய அறிவிப்பு தொடர்பில் கவலை தெரிவித்த தேர்தல் ஆணையாளர் நாயகம், அது தற்போது நடைமுறை பெற்று வரும் தபால் மூல வாக்களிப்பு நடவடிக்கையை பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சாத்தியம் இருப்பதை ஏற்றுக்கொண்டார்.
முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ச போர் முடித்தார் என்பதற்காக அவரின் மகனையும் முன்னிலைப்படுத்த வேண்டிய தேவைப்பாடு எமக்கு கிடையாது என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தவிசாளர் அமைச்சர் நிமல் ஸ்ரீ பாலடி சில்வா தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி பதவியானது நகைச்சுவைத்தனமானவர்களின் கைகளுக்கு சென்றுவிடக்கூடாது. சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய ரணில் விக்ரமசிங்க போன்ற அனுபவமிக்கவர்கள் பதவி வகிக்க வேண்டும். மஹிந்த ராஜபக்ச தீவிரவாதத்துக்கு முடிவு கட்டியதாலேயே இயன்றளவு அவரை நேசிக்கின்றோம். அவர் போரை முடித்தார் என்பதற்காக அவரின் மகனை ஆதரிக்க வேண்டிய அவசியமில்லை என நிமல் ஸ்ரீ பாலடி சில்வா தெரிவித்தார். அக்குரச ஹெனிகம பகுதியில் ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான அறுபத்தி இரண்டு போலி நாணயத்தாள்களுடன் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நாற்பத்தி நான்கு வயதான பெண்ணொருவரே இவ்வாறு போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று வியாழக்கிழமை இரவு இக்கைது நடவடிக்கை இடம்பெற்றது. தெமட்டகொட போலீசார் மேற்கொண்ட விசேட தேடுதலின் போது குறித்த பெண் கைது செய்யப்பட்டதுடன் போலி நாணயத்தாள்களும் மீட்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். சிலாபம் மயிலங்குளம் களப்பு பகுதியிலிருந்து ஒரு தொகை பீடி இலைகள் நான்காம் திகதி கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேற்கு கடற்படை கட்டளையின் ரங்கல கடற்படையினர் சிலாபம் களப்பு பிரதேசத்தில் உள்ள காட்டுப்பகுதியில் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டனர். குறித்த களப்பு பகுதியில் சந்தேகத்துக்கிடமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் இருபத்தி எட்டு உரமூடைகள் கைப்பற்றிய கடற்படையினர் அதனை சோதனை செய்தனர். இதன்போது குறித்த இருபத்தி எட்டு உரமூடைகளில் இருந்து எண்ணூற்றி நாற்பத்தி மூன்று கிலோ தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராம் பீடி இலைகள் மீட்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த பீடி இலைகள் அடங்கிய உரம் மூடைகளுடன் அமோனியம் கார்பனேட் எனும் ரசாயன திரவ பொருள் இருபத்தி ஐந்து கிலோகிராம் அடங்கிய மூட்டை ஒன்றும் அதன் போது மீட்கப்பட்டுள்ளதாக கடற்படையினர் குறிப்பிட்டனர். சந்தையில் பழங்களின் மொத்த விலை சடுதியாக குறைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கமைய கடந்த காலங்களில் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்பட்ட ஒரு கிலோ கிராம் அன்னாசியின் விலை தற்போது இருநூறு ரூபாவாக குறைந்துள்ளது. அத்துடன் கொய்யாப்பழம் ஒரு கிலோ கிராம் தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டதாக வர்த்தகர்கள் தெரிவித்தனர். மேலும் வாழைப்பழம், பப்பாசி, தர்பூசணி மற்றும் விளாம்பழம் ஆகியவற்றின் விலைகள் சடுதியாக குறைந்துள்ளதாகவும் வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை அறுபத்தி ஒன்பது தசம் முப்பத்தி ஏழு அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி இரண்டு தசம் எண்பத்தி ஒன்பது அமெரிக்க டாலராக நிலவுகின்றது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் இரண்டு தசம் இருபத்தி ஐந்து அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பு மூன்றாவது நாளாக இன்று இடம்பெறவுள்ளது. இன்றைய தினம் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் காரியாலயம், சிரேஷ்ட உதவி காவல்துறை அத்தியட்சர் காரியாலயம், உதவி காவல்துறை அத்தியட்சர் காரியாலயம், காவல்துறை நிலையங்கள், விசேட அதிரடிப்படை முகாம்கள் மற்றும் விசேட காவல்துறை பிரிவு என்பவற்றிலும் அஞ்சல் மூல வாக்குகளை பதிவு செய்ய முடியும். இது தவிர முப்படை முகாம்கள் மற்றும் ஏனைய அனைத்து அரச நிறுவனங்களிலும் வாக்குகளை பதிவு செய்வதற்கான வாய்ப்புகளும் வழங்கப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரையில் அஞ்சல் மூலம் வாக்களிப்பு நடைபெறும் என்பதால் அதற்கான வசதிகளை பணியிடங்கள் ஏற்படுத்தி கொடுக்குமாறு அதிகாரம் அளிக்கப்பட்ட அலுவலர்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. காலி எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலுக்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் அதன் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் உள்ளிட்ட தரப்பினர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். இன்று முற்பகல் அவர்கள் காலி மாவட்ட செயலகத்தில் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாக தெரிய வருகிறது. எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலுக்காக கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கை ஆரம்பமானது. இதற்கான கால அவகாசம் எதிர்வரும் பதினோராம் தேதி வரையில் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் திகதி முதல் பன்னிரெண்டாம் திகதி வரையில் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சீதுவ பகுதியில் தற்காலிகமாக விடுதியில் தங்கியிருந்த கட்டுநாயக்க வர்த்தக பகுதியில் பணிபுரியும் பெண்ணொருவர் தூக்கத்திலேயே வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். சீதுவ பேஸ்லைன் வீதி மெரினா மாவட்டத்தில் அமைந்துள்ள விடுதி ஒன்றிலே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. டில்லி தேசிய பல்கலைக்கழகத்தில் மூன்றாம் ஆண்டு எல் எல் பி படித்து வந்த சென்னையை சேர்ந்த மாணவி அமிர்தவர்ஷினி தனது விடுதி அறையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் மாணவிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை ஐயப்பாக்கத்தை சேர்ந்த அமிர்தவர்ஷினி டில்லி துவாரகையில் உள்ள தேசிய சட்ட பல்கலைக்கழகத்தில் மூன்றாம் ஆண்டு எல் எல் பி படித்து வந்தார். பல்கலைக்கழகத்தின் விடுதியில் தங்கி படிக்கும் இவர் புதன்கிழமை வகுப்புக்கு செல்லவில்லை, பகல் உணவுக்கும் வரவில்லை. இதையடுத்து புதன்கிழமை பிற்பகல் ஒரு மணியளவில் சக மாணவி அரைக்கதவை தட்டி திறக்கவில்லையாம். இதையடுத்து விடுதி ஊழியர்களும் பல்கலைக்கழக நிர்வாகமும் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் அரைக்கதவை உடைத்து திறந்த போது அறையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டது தெரிய வந்தது. மேலும் அவரது அறையில் தற்கொலைக்கான கடிதத்தையும் மீட்டனர். அந்த கடிதத்தில் எனது தற்கொலைக்கு யாரும் காரணமில்லை, சுயமாக எடுத்துக்கொண்டது மனம் சார்ந்தது என எழுதியுள்ளார். தற்போது இந்த தற்கொலை சம்பவம் குறித்து தகவல் அறிந்து டில்லி வந்துள்ள அமிர்தவர்ஷினி பெற்றோர்கள் மகளின் தற்கொலை விவகாரத்துக்கு எதுவும் பேச மறுத்துவிட்டனர். மாணவியின் உடல் டில்லி தீன்தயாள் உபாத்யா மருத்துவமனையில் நடைபெற்ற உடற்கூராய்வுக்கு பின்னர் பெற்றோர்களிடம் போலீசார் ஒப்படைத்தனர்.
முல்லைத்தீவு மாங்குளத்தில் கன்னிவெடிகள் அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த அரசு சார்பற்ற நிறுவனம் ஒன்றின் ஊழியர்கள் கன்னிவெடி வெடித்ததில் நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். விடுதலை புலிகளின் உள்நாட்டு போரின் போது அப்பகுதியில் புதைக்கப்பட்ட கன்னிவெடிகளை அகற்றும் பணியில் அரசு சார்பற்ற நிறுவனம் ஈடுபட்டு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த தொழிலாளர்கள் முதலில் மாங்குளம் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இலங்கையின் மூன்று நகரங்களுக்கு மேல் இன்று சூரியன் நேரடியாக இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று சூரியன் மேல் நோக்கி நிற்கும் இலங்கையின் அருகில் உள்ள இடங்கள் ஹிக்கடுவை, வலஸ்முல்லை மற்றும் ஹம்பாந்தோட்டை. சுமார் மதியம் பனிரெண்டு எட்டு மணிக்கு சூரியன் அதன் வெளிப்படையான தெற்கு நோக்கிய சார்பு இயக்கத்தின் காரணமாக இன்று வரையில் இலங்கையின் அட்சரேகைகளுக்கு மேல் நேரடியாக இருக்கும். போலீஸ் மற்றும் தேர்தல் கண்காணிப்பாளர்களின் விசாரணைகளை அடுத்து கண்டி கட்டுகஸ்தோட்டையில் போலியான எரிபொருள் வரிசையை அமைக்க முற்பட்ட நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு தமது சேவைகளை தேவை என்ற பொய்யான போலி காரணத்தின் கீழ் முச்சக்கர வண்டி சாரதிகள் அடங்கிய பெரும் குழு ஒன்றினை எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கு அருகில் திரட்டுவதற்கு நபர் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. சென்னையிலிருந்து பலாலி வந்த இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் பயணித்த ஒருவர் வலம்புரி சங்கை தம்வசம் வைத்திருந்த குற்றச்சாட்டில் பலாலி விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று மதியம் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்துக்கு வருகை தந்த கிளிநொச்சி பாரதிபுர பகுதியைச் சேர்ந்த நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என சுங்க திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அரச ஊழியர்கள் அனைவரும் அனுமதியின்றி சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை தடை செய்யும் வகையில் பாகிஸ்தான் அரசாங்கம் உத்தரவு ஒன்று பிறப்பித்துள்ளது. பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு எதிராக தகவல்கள் வெளியிடுவதை தடுக்கும் வகையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய அரசு ஊழியர்கள் அனுமதியின்றி எந்த சமூக வலைதளத்தையும் பயன்படுத்த முடியாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வட்டியில்லா கல்விக்கடன் திட்டத்தின் கீழ் ஏழாயிரம் மாணவர்களுக்கு கடன் வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதற்கான விண்ணப்பங்களை எதிர்வரும் ஒன்பதாம் திகதி முதல் இருபதாம் திகதி வரையில் கோருவதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. இந்த ஆண்டு அதிகபட்சமாக பதினைந்து லட்சம் ரூபாய் வரையில் ஐந்து பிரிவுகளின் கீழ் கடன் பெறலாம் மற்றும் மாணவர்கள் பதினெட்டு உயர்கல்வி நிறுவனங்களில் பட்டப்படிப்புக்கு விண்ணப்பிக்கலாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த கடன் தொகையை பெறுவதற்கு இரண்டு உத்தரவ உத்தரதாரர்கள் கட்டாயம் என்றும் தாய் அல்லது தந்தை முதல் உத்தரவுதாரராக கையொப்பமிட வேண்டும் மற்றும் கடன் தொகையை அங்கீகரிக்கும் வங்கியின் தேவைக்கேற்ப இரண்டாவது உத்தரவாததாரரை சமர்ப்பிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடன் பெற்ற இருநூற்றி தொண்ணூற்றி இரண்டு மாணவர்கள் கடன் தொகையை செலுத்த தவறியமையால் இம்முறை உத்தரதாரர்களிடம் தேவை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
மியன்மாரில் உள்ள சைபர் கிரைம் அடிமை முகாம்களிலிருந்து மீட்கப்பட்ட இருபது இலங்கையர்கள் இன்று காலை நாட்டை வந்தடைந்துள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சியின் தீர்மானம் மாற்றத்துக்கு எதிரான ஒரு தீர்மானமாக மாறியது என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் தேர்தல் பிரச்சார கூட்டம் நேற்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. இதன்போது மக்களின் மத்தியில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார்.